நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். பொருவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து பொறிகளையும் கட்டுப்படுத்த தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரசு குடோனில் இருந்து 450 அரிசி மூட்டைகள் திருட்டு. அதிகாரிகள் உட்பட 5 பேர் கைது. காந்தி நினைவு தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை. மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டல். எம்எல்ஏ தலைமையில் வணிகர்கள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. இனி விரிவான செய்திகள். புதுவை திருபுவனையில் அமைந்துள்ள இந்திய உணவுக் கழக குடோனில் இருந்து திருடிய 450 அரிசி மூட்டை லாரியுடன் பறிமுதல் செய்து அதிகாரிகள் உட்பட 5 பேர் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவிலில் இந்திய உணவுக் கழக சேமிப்பு குடோன் உள்ளது. இந்த குடோன் 1978ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இங்குள்ள 6 குடோன்களில் 50,000 டன் உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க முடியும். வெளி மாநிலங்களில் இருந்து அரிசி, கோதுமை சரக்கு ரயில்கள் மூலம் கண்டமங்கலம் ரயில் நிலையத்திற்கு வரும். அங்கிருந்து அரிசி, கோதுமையை இறக்கி லாரிகள் மூலம் உணவு கழக குடோனுக்கு கொண்டு வரப்படுகிறது. பிறகு தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு அரிசி, கோதுமை கொண்டு செல்லப்படும். இந்நிலையில் இந்திய உணவுக் கழக குடோனில் இருந்து ரூபாய் 8 லட்சம் மதிப்புடைய 450 அரிசி மூட்டைகளை லாரியுடன் கடத்திய சம்பவத்தில் அதே நிறுவனத்தில் வேலை செய்து வரும் அலுவலர்கள் 3 பேர் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். இங்கு இருப்பு வைக்கப்பட்டுள்ள அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கடந்த ஒரு வாரமாக அதிகாரிகள் தணிக்கை மேற்கொண்டனர். மூட்டைகளை எண்ணி ஆய்வு செய்ய வசதியாக குடோன்களில் இருந்த அரிசி உட்பட அனைத்து உணவுப் பொருள் மூட்டைகளையும் லாரிகளில் ஏற்றி வேறு இடத்தில் வைக்க அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் சிலர் கடந்த 23ஆம் தேதி லாரியில் ஏற்றப்பட்ட ரூபாய் 8 லட்சம் மதிப்புடைய 450 அரிசி மூட்டைகளை கடத்தி சென்றனர். இதைத் தொடர்ந்து 26ஆம் தேதி மேற்கொண்ட ஆய்வில் அரிசி மூட்டைகளின் எண்ணிக்கை குறைவது தெரியவந்தது. இதுகுறித்து இந்திய உணவுக் கழக மண்டல அதிகாரி திருபுவனை போலீசில் புகார் கொடுத்தனர். மேலும் எஸ்பி வம்சிதா ரெட்டி மேற்பார்வையில் Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector Veerabhadran ஆகியோர் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அதில் திருவண்டார்கோவில் இந்திய உணவுக் கழகத்தில் குடோன் மேலாளராக பணியாற்றி வரும் அதே பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் மகன் குணாலன், பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சுனில்குமார், வில்லியனூர் கோகுல்ராஜ், கண்டமங்கலம் லாரி உரிமையாளர் ஜெயசீலன், சின்னபாபு சமுத்திரம் லாரி டிரைவர் மருதுபாண்டி ஆகியோர் 450 அரிசி மூட்டைகளை லாரியுடன் கடத்தி சென்றது தெரியவந்தது. அவர்கள் 5 பேரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அரிசி மூட்டைகளை கடத்தி சென்று ஏம்பலத்தில் உள்ள 7 ஸ்டார் ரைஸ் மில் வளாகத்தில் பதுக்கி வைத்திருப்பதும் தெரியவந்தது. 450 அரிசி மூட்டைகளுடன் லாரியை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். கைது செய்யப்பட்ட 5 பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நேற்று காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். நடிகர் விஜயின் ஜனநாயகன் அரசியலுக்கான ட்ரைலர் பராசக்தி படத்தின் பெயரை வைப்பது உடன்பாடு இல்லை, பெரியார் என்றும் பெரியார் தான் திரைப்பட இயக்குனர் பார்த்திபன் பேசியுள்ளார். புதுச்சேரி முதல்வருடன் இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் சட்டமன்ற வளாகத்தில் உள்ள முதல்வரின் அலுவலகத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பு அரை மணி நேரம் நீடித்தது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் பார்த்திபன், புதுச்சேரி மையப்படுத்தி ஒரு திரைப்படம் தயாரிக்க இருக்கிறேன். இதற்கு அரசின் உதவி கிடைத்தால் சுலபமாக இருக்கும் என்றும் கேட்டுள்ளேன். அவர் கனிவுடன் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசின் முடிந்தவரை அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தார் என குறிப்பிட்டார். தனது புதிய படத்தின் கதாநாயகன் நான் தான். இது ஒரு காதல் கதை. முழுக்க முழுக்க புதுவையில் தான் தயாரிக்கப்பட இருக்கிறது. படத்தின் 99% இங்குதான் படப்பிடிப்பு நடத்தப்படும் என்று தெரிவித்தார். எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஒரு சந்தேகம்தான் விஜய் மீது இருந்தது. நான் சந்தேகப்படவில்லை. கூட்டம் வரும், ஆனால் அதன் பிறகு நிலைப்பார்களா என்று ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு சந்தேகம் இருக்க வேண்டாம். அரசியலுக்கு வருபவர்களை என்கரேஜ் பண்ண வேண்டும். இது ஒரு ஜனநாயக நாடு. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக ஆசைப்படலாம். தப்பு கிடையாது. அதனால் விஜய் அலோ பண்ணுவோம். அவர் வேகத்துக்கு செல்லட்டும். அவருக்கு நிச்சயமாக தடை இருக்கும். சாதாரண இடம் கிடையாது. அரசியலில் பெரிய இடத்திற்கு செல்வது என்றால் தடை இல்லாமல் இருக்காது. ஜல்லிக்கட்டுக்கு பல தடைகளை தாண்டிதான் மாடு பிடிக்க வேண்டியுள்ளது. அமைச்சரவை பிடிப்பது என்பது மிக எவ்வளவு பெரிய விஷயம். அதனால் தடைகளை தாண்டினால்தான் ரியல் சேலஞ்ச். அதுதான் தலைவனுக்கான அழகு. அதனால் விஜய் செல்லும் பாதை சரிதான் என கூறினேன் என பார்த்திபன் தெரிவித்தார். ஆளும் கட்சி விமர்சனம் செய்தால்தான் அடுத்த இடத்திற்கு வர முடியும். எம்ஜிஆரும் கலைஞரும் அதைத்தான் செய்தார்கள். அதை விடுத்து பம்பிக்கொண்டு இது நல்லா இருக்காது, நல்லா இருக்கும் என கூறி ஒரு தலைவர் வர முடியாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகுதான் வர முடியும். நான் விஜய் சப்போர்ட் செய்யவில்லை. முதலில் ஸ்டாலினுக்கு கோயம்புத்தூரின் நிகழ்ச்சி ஒன்றில் மஞ்சள் துண்டு போட்டு அடுத்த தலைவர் என்று கூறினேன்.
அதேபோல் யார் வந்தாலும் பாராட்டுவேன். உடனே விஜய் இடை 2 பெட்டி வாங்கின மாதிரி அர்த்தம் கிடையாது. என்னுடைய அரசியல் நோக்கம் என்பது வேறு. ஏற்கனவே இல்லாததை விட இன்னும் சிறப்பாக ஒன்று அமைய வேண்டும். அதுதான் முக்கியம். எனக்கு கவனம் சினிமாவில் மட்டும்தான் என பார்த்திபன் கூறினார். விஜய் இதுவரை 2 மேடைதான் ஏறி இருக்கிறார். ஒரு மேடையில் அவர் சென்சேஷனாக பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. கொஞ்சம் கூட தவறில்லாமல் அவர் பேசியது மிகப்பெரிய ஆச்சரியம். பேசி பேசி முன்னுக்கு வந்த நாடுதான் அரசியல் என்றால் பேச்சுதான் அது நன்றாக பேசுகிறார். எப்போதும் இங்கு கூடும் கூட்டம் ஓட்டு போடும் என்பது ஆச்சரியமான விஷயம். இதுவரை நிறைய பேர் வந்து இருக்கிறார்கள். இவர் வருகிறார், என்ன நடக்குது என்று பார்ப்போம் என்று இயக்குனர் பார்த்திபன் கூறினார். பெரியார் என்பவர் சமூகத்தில் ஒதுக்க முடியாதவர். அதை எதிர்ப்பது என்று கூறுவது வேறு. ஒரு அரசியல் இருக்கலாம். யாரோ ஒருத்தர் கூறுவதை வைத்து கருத்து கூற முடியாது. பெரியார் என்பது எப்போதும் பெரியார்தான் என இயக்குனர் பார்த்திபன் கூறினார். ஜனநாயகன் என்ற படம் ஒரு ட்ரெய்லர். தலைப்பு நன்றாக இருக்கும். சவுக்கு வைத்திருக்கும் போஸ்டர் நண்பருக்கு அரசியலுக்கான ஆரம்ப ட்ரெய்லராக கருதுகிறேன் என பாராட்டுவோம் என்று பார்த்திபன் கூறினார். பராசக்தி என்றால் அந்த படம் மட்டுமே. மறுபடியும் ஒரு பராசக்தி என்பது அதனுடைய நிழலாக தான் இருக்கும். நிஜம் என்றால் அந்த பராசக்தி மட்டுமே. பழைய படத்தில் பெயரை வைப்பது எனக்கு உடன்பாடு இல்லை. நான் எப்போதும் புதிதாக சிந்திப்பேன். கதை மட்டுமல்ல, தலைப்பும் புதிதாக சிந்திப்பேன். அதனால் தான் என்னுடைய புதிய படத்திற்கு 54ஆம் பக்கத்தில் ஒரு மயிலிற்கு என பெயர் வைத்துள்ளேன். மயிலிற்கு ஒரு பெண் 54 என்பது என்னுடைய வயது பெயர். புதிதாக தலைப்பை யோசிக்காமல் தவிர பழைய பெயர் வைப்பது தவறு. அதற்கு தற்போது எதிர்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. பராசக்தி என்றால் கலைஞர். அதற்கு மேல் கருத்து கூற முடியாது என்றும் இயக்குனர் பார்த்திபன் தெரிவித்தார். மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினம் துணைநிலை ஆளுநர் முதல்வர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதல்வர் ரங்கசாமி மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காந்திய கீர்த்தனைகளும் தேசபக்தி பாடல்களும் இசைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காந்தியடிகளின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஓவியப் போட்டிகளில் அதிக அளவில் மாணவர்கள் பங்கேற்றதில் மாநில அளவில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி சார்ந்த மாணவி இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்து பரிசினை தட்டி சென்றார். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் 36வது தேசிய போக்குவரத்து மாத நிறைவு விழா கம்பன் கவியரங்கத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக விழாவில் கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு குறித்து நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் சாலை போக்குவரத்து விதிமுறைகளை முறையாக நடைமுறைப்படுத்திய காவலர்கள், விழிப்புணர்வு ஏற்படுத்திய நாட்டு நலப்பணி திட்ட அதிகாரிகள், மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பாடத்திட்டம் சம்பந்தமான வீடியோக்களை பள்ளி கல்வித்துறையிடம் ஒப்படைத்தார். சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஓவியப் போட்டிகளில் அதிக அளவில் மாணவர்கள் பங்கேற்றதில் மாநில அளவில் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி சார்ந்த மாணவி இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்து பரிசினை தட்டி சென்றார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், அரசு செயலர்கள் மாதவ் ராவ் மோரோ, ஜவஹர் முத்தம்மா, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார், பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உள்ளிட்ட மாணவ மாணவிகள் விழாவில் பங்கேற்றனர். வணிகர்களிடம் மாமூல் கேட்டு கொலை மிரட்டல் விடும் ரவுடிகளை கண்டித்து வணிகர் கூட்டமைப்பினரின் வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி வணிகர்களிடம் மாமூல் கேட்டு மிரட்டல் விடுக்கும் ரவுடிகளை கண்டித்து புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பினர் கூட்டமைப்பின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவசங்கரன் தலைமையில் கோரிமேட்டில் இருந்து இருசக்கர வாகனத்தில் சட்டசபை நோக்கி பேரணியாக புறப்பட்டு சென்ற அவர்களை ஜென்மராக்கினி மாதா கோவில் அருகே போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது அவர்கள் போலீசாரிடம் வணிகர்களிடம் ரவுடிகள் மாமூல் கேட்டு மிரட்டுவதை கண்டித்தும் கடைகளை ஆக்கிரமிப்பு செய்தவர்களை தட்டி கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த ரவுடியை கைது செய்ய வலியுறுத்தியும் கோஷமிட்ட அவர்கள் துணைநிலை ஆளுநர், முதல்வர், காவல்துறை தலைவர் ஆகியோரிடம் மனு அளித்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் 76வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறைத்துறை ரவிதீப் சிங் சாகர் அவர்கள் காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்தார். இவ்விழாவில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் நாட்டிய சாஸ்தாலயா குழுவின் இயக்குநர்கள் மாதவி மற்றும் உமா ஆகியோர் குழுவினரின் பாரம்பரிய கலையான பரதநாட்டிய நிகழ்ச்சியும், பழனிவேல் குழுவினரின் சிலம்பாட்டம் மற்றும் ஜிம்னாஸ்டிக் நிகழ்ச்சியும், நர்த்தனாலயா சதீஷ்குமார் நாட்டிய குழுவினரின் நடனமும், சிறைவாசிகளின் யோகா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பாக பணி செய்த சிறைத்துறையினருக்கு பாராட்டு சான்றிதழ்களும் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறைத்துறையின் கண்காணிப்பாளர், இந்நிகழ்ச்சியில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த வினோத் மற்றும் கலைவாணி கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக சிறைவாசிகளுக்கு சிறப்பு உணவு வழங்கப்பட்டது. குருமாம்பேட்டில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதம் ஊதியம் வழங்காததை கண்டித்து 8வது நாளாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் 8வது நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் 300 நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதிய தொகையை பட்ஜெட் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல் படி பணியாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்காததை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டும் என துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் ஏராளமான ஆடு, மாடு, கோழிகள் உயிரினங்களின் மருத்துவ உதவி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. நடைபெற்று வரும் போராட்டத்தின் காரணமாக கால்நடைகள் பராமரிப்பு மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினமான இன்று புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினமான இன்று புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி காந்தியடிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி திப்புராயப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு உலக மக்கள் நலன் கருதி மற்றும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் சக்தி செழியன் சாமி அருள்வாக்கு பக்தர்களின் குறை அனைத்தும் நிறைவேறிய காரணத்தினால் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு சக்தி செழியன் சாமி தலைமையில் 108 பால்குடம் எடுத்து மக்கள் வீதி உலா வந்து அனைத்து இடங்களிலும் சக்தி செழியன் சுவாமிக்கு மக்கள் வரவேற்பு அளித்து ஆசீர்வாதம் பெற்றனர். வீதி உலா முடிந்தவுடன் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு 108 பால்குட அபிஷேகம் செழியன் சாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஊர் மக்களை கலந்து கொண்டு விழாவில் சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டின் கோவில் நிர்வாகம் செய்திருந்தது. உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர்பேட் சாலையில் யூ வடிவ வாய்க்கால் மேல் மூடும் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணிக்கான பூஜையை அமைச்சர் சாய்ஜெய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர்பேட் சாலையில் யூ வடிவ வாய்க்கால் மேல் மூடும் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 12.13 லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு வாய்க்கால் சீரமைக்க திட்டமிடப்பட்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலம் 10.22 லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழாவானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான AK Saijai Saravanakumar கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் அருண் ஆனந்த் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். நெட்டப்பாக்கம் பகுதியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்ற மளிகை கடை வியாபாரியை மடுகரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஏரிப்பாக்கம் 4 முனை சந்திப்பில் மளிகை கடை நடத்தி வருபவர் நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த அபிமன்யு. நேற்று மாலை மடுகரை போலீசாருக்கு இவரது மளிகை கடையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பதாக தகவல் கிடைத்தது. மடுகரை உதவி ஆய்வாளர் குப்புசாமி மற்றும் போலீசார் கடைக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த கடையில் இருந்த குட்கா, ஹான்ஸ், விமல் பாக்கு உள்ளிட்ட 280 பாக்கெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அபிமன்யுவை நெட்டப்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து சென்று அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அவரிடமிருந்து 1,30,000 ரொக்கம் மற்றும் 40,000 மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கிராமப்புற பகுதியில் லட்சக்கணக்கில் போதைப் பொருட்கள் கிடைப்பது குறித்து பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
காலி பணியிடங்களை நிரப்பக்கோரி மின்துறை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மின்துறை தொழில்நுட்ப சான்றிதழாளர் நலச்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று மாலை வம்பாகீரப்பாளையத்தில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் அருள்மொழி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ரவி முன்னிலை வகித்தார். இதில் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மின்துறை தனியார் மய எதிர்ப்பு போராட்டத்தின் போது தொழிலாளர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப உடனடியாக அறிவிப்பு வெளியிட வேண்டும், போர்மேன் காலி பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்துறை ஊழியர்கள் கோஷங்களை எழுப்பினர். ராஜ்பவன் தொகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாரியம்மன் கோவில் வீதி, வன்னியர் வீதி, நகராட்சி கழிப்பிடம் வரை சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினையும் அவர் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திகுப்பத்தில் உள்ள கண்ணதாசன் வீதியை உயர்த்தி சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் இன்று நடைபெற்றது. ரூபாய் 21,42,381 மதிப்பில் இன்று தொடங்கப்பட்ட பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் இன்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்திரா நகரில் பாதாள சாக்கடை மறுசீரமைப்பு பணியை அரசு கொறடா AKD Arumugam பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட காந்தி நகர் பகுதியில் பாதாள சாக்கடை அமைப்பை மறு வடிவமைப்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் இன்று பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் 1.32 கோடி மதிப்பில் நடைபெற்றது. விழாவில் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான AKD Arumugam கலந்து கொண்டு இந்த பணிகளை தொடங்கி வைத்தார். விழாவில் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மடுகரை முத்தாலம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை தினத்தை ஒட்டி சிறப்பான முறையில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் மடுகரை VS நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை தினத்தை ஒட்டி உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு வாசனை திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மடுகரை கிராமத்தில் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்க குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
பாஜக தொகுதி தலைவர் பதவியேற்கும் விழா தவளக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மணவெளி தொகுதியின் தலைவராக மீண்டும் பிரகாஷ் என்கிற லட்சுமிகாந்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான பதவியேற்பு விழா தவளக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பாஜக மாநில பொதுச் செயலாளர் சக்திபாலன் அனைவரையும் வரவேற்றார். பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஞானசேகர், தட்சணாமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் பழனி, மாநில செயலாளர் வெற்றி செல்வம், விவசாய அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் பாரதி மோகன், மாவட்ட தலைவர் சுகுமாரன் ஆகியோர் முன்னிலையில் தொகுதி தலைவராக பிரகாஷ் என்கிற லட்சுமிகாந்தன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு பாஜக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இவ்விழாவில் சக்திவேல், மகளிர் அணி பொதுச் செயலாளர் ஹேமமாலினி, மாநில துணைத் தலைவர் ரேவதி, அரியாங்குப்பம் மாவட்ட தலைவி சுமதி, திருக்கோவில் கமிட்டி மாநில தலைவி பிரியா மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலைவாணன், செழியன், நல்லசிவம், நாகமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ரமேஷ், ராஜதுரை, பன்னீர், குமரன், ஜெயக்குமார், பாண்டியன் ஆகியோர் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. வில்லியனூர் தாசில்தார் சேகர் அவர்களின் உத்தரவின் பேரில் திருபுவனை தொகுதி சோரப்பட்டு கிராம அலுவலகம் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சோரப்பட்டு விஏஓ அலுவலகம் திறப்பு விழாவில் சிறப்பாளராக ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கிராம நிர்வாக அதிகாரி பக்ரி பூரணசந்திரன் அவர்கள் மக்கள் குறையை கேட்டறிந்து சான்றிதழ் வழங்கினார். விழாவில் சோரப்பட்டு, விநாயகம்பட்டு கிராமத்தை சேர்ந்த பஞ்சாயத்து பெரியோர்கள், இளைஞர்கள், முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். புதிய விஏஓ அலுவலகம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்டதால் கிராம மக்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கிராம நிர்வாக அதிகாரி பக்ரி பூரணச்சந்திரனுக்கு திருபுவனை தொகுதி தலைவர் அம்ரீஷ் பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தார். கோட்டுச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு முதியவர் மற்றும் விதவைகள் உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையினை சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா வழங்கினார். காரைக்கால் கோட்டுச்சேரி பகுதியைச் சேர்ந்த முதியவர் மற்றும் விதவைகள் உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையினை நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தானம்பாளையம், ஆண்டியார்பாளையம், நோனாங்குப்பம் ஆகிய நியாய விலைக் கடைகளில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார்.
அனைத்து சிவப்பு நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா 20 கிலோ வெள்ளை அரிசி மற்றும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் 10 கிலோ வெள்ளை அரிசி இலவசமாக நியாய விலைக் கடைகளின் மூலம் வழங்கப்படும் என முதலமைச்சர் rangasamy அறிவித்திருந்தார். அதன்படி மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானம்பாளையம், ஆண்டியார்பாளையம், நோனாங்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பாஜக பிரமுகர் ஞானசேகர், பாஜக மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், தர்ஷனாமூர்த்தி, நாகமுத்து, ராஜதுரை, ரமேஷ், செந்தில், பெருமாள் உட்பட அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியின் 77வது நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தேச தந்தை மகாத்மா காந்தியின் 77வது நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் சார்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர் தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் முன்னிலையில் அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தேசிய மீனவர் காங்கிரஸ் செயலாளர் காங்கேயன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமரன், விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, தெற்கு மாவட்ட தலைவர் குருமூர்த்தி, பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சசிகுமார், விவசாய அணி தலைவர் ஆறுமுகம் மற்றும் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, பார்த்திபன், நாராயணன், சாமிநாதன், ராஜா, மகளிர் காங்கிரஸ் துணைத் தலைவி பொன்னி சுப்ராயன், மகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
ஓரம் வந்துருங்க அப்படியே.
தமிழீழ விடுதலைக்காக இன்னுயிர் தியாகம் செய்த கரும்புலி முத்துக்குமார் அவர்களுக்கு புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழீழ விடுதலைக்காக தன்னுயிரை தியாகம் செய்த ஈடு இணையற்ற போராளி கரும்புள்ளி முத்துக்குமார் அவர்களுக்கு புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதினி வளவன், அமுதவன், தமிழ்மாறன் உட்பட திரளான தோழர்கள் பங்கேற்று வீரவணக்கம் செலுத்தினர். தென் மாநிலங்களுக்கு இடையேயான ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி பாரத் கராத்தே அகாடமி சார்பில் புதுச்சேரி மற்றும் தென் மாநிலங்களுக்கு இடையேயான புதுச்சேரி ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் 2025 போட்டி லாஸ்பேட்டையில் உள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் தலைவர் ஹான்சி பரத் சர்மா, ஆரணி ஸ்டேஷன் கராத்தே இந்திய பொதுச் செயலாளர் சஞ்சீவ் குமார் ஜாங்ரா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் கட்டா மற்றும் குமேத்தே என்ற இரண்டு பிரிவுகளின் கீழ் உலக கராத்தே பெடரேஷன் விதிமுறைகளின்படி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நடுவர்களாக இரண்டு உலக கராத்தே போட்டி நடுவர்கள், மூன்று ஆகிய கராத்தே போட்டி நடுவர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட நடுவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களை தேர்வு செய்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கராத்தே இந்திய ஆர்கனைசேஷன் தலைவர் ஹான்சி பரத் சர்மா தலைமையில் யோசி சஞ்சீவ் குமார் ஜாங்ரா முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், பாரத் கராத்தே அகாடமியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தனவேலு ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கால்பந்து பயிற்சியாளர் வேணுகோபால், அசோக் ஷிண்டே, புதுச்சேரி யுனிவர்சல் கராத்தே சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை உலக கராத்தே நடுவர் மற்றும் யுனிவர்சல் கராத்தே சங்க தலைவர் கியோஷி திருநாவுக்கரசு ஏற்பாடு செய்திருந்தார். குடியிருப்புபாளையம் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. ஏம்பலம் தொகுதி குடியிருப்புபாளையம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு நாகப்பன் நாடார், பரசுராமன், பலராமன் மற்றும் பாலகிருஷ்ணன் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து உற்சவ அம்மன் ஆலயத்தை வலம் வந்து ஊஞ்சல் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் சபாபதி, மணிகண்டன், பழனிவேலு, ராஜா, பழனிவேலு, கலியமூர்த்தி, நாடார் மற்றும் கிராமவாசிகள் பலர் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். அரசு குடோனில் இருந்து 450 அரிசி மூட்டைகள் திருட்டு. அதிகாரிகள் உட்பட 5 பேர் கைது. காந்தி நினைவு தினம். சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை. மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டல். எம்எல்ஏ தலைமையில் வணிகர்கள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.